மரணிச்சிடலாம். ஆனால் அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு தவறு செய்து அதற்குரிய தண்டனையை உலகத்தை நீங்கள் அனுபவித்து விட்டால் மறுமை நாள் உங்களுக்கு தண்டனை இல்லை என்ற அந்த பொன்மொழிக்கேற்ப அல்லாஹ்வுடைய தண்டனை நம்மளால தாங்க முடியாது. உலகத்துல கிடைக்கிற அந்த மானக்கேடு அது பெருசல்ல, உலகத்துல உயிர் போக்கப்பட்டால் அது பெருசல்ல, மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய அந்த தண்டனை என்பது மிக கடுமையானது. அந்த தண்டனைக்கு பயந்தார்கள். அந்த தண்டனைக்கு பயந்த காரணத்தினால விளைவு என்ன? தானாக முன் வந்து செய்த அந்த தவறை ஒப்புக்கொண்டு மரணப்பட்டார்கள் உலகத்தில். அப்ப அந்த என்ன மரணம்? அல்லாஹ்வுடைய பயம். அது வராத வரையில மனித வாழ்வு சீர்வராது. அது மட்டும் தானே, தன்னிடத்திலே அதிகாரம் இருந்து விட்டால், தன்னிடத்திலே ஆள்பலம் இருந்து விட்டால் அவர்கள் போடுகிற ஆட்டம் உலகத்துல தாங்களே. ஜமாத்துகள்ல பொறுப்புல இருந்து விட்டால் போதும், அவர்களுக்கு இருக்கிற அந்த ஆணவம், அவர்கள் இருக்கிற அந்த சமுதாயத்தில் ஏதோ பெரிய மணிமுகுடம் சூட்டப்பட்டதை போல ஒரு நிலையை பார்க்கிறோமே. மையத்தை அடக்குவதற்கு இடம் தர மாட்டார்கள். ஒரு சமுதாயத்தில் மையத்தை அடக்குவதற்கு இடமில்லை. என்ன காரணத்திற்காக வேண்டி? ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறானே, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை அதனுடைய உண்மையான தாற்பயத்தை அறிந்து கொண்டு அல்லாஹ்வை தவிர யாருக்கும் என்னுடைய தலை சாயாது, அல்லாஹ்வை தவிர யாரையும் நான் வணங்க மாட்டேன் என்று அல்லாஹ்வுடைய கட்டளைக்கேற்ப ஒரு முஸ்லிம் உறுதி பூண்டு தௌஹீத்வாதியாக மாறுவானேயானால் அவன் மையத்தை அடக்கம் செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். காரணம் என்ன? நாங்கள் ஜமாத்திலே பொறுப்பில் இருக்கிறோம், நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் கேட்கவில்லை. எப்படிப்பட்ட ஆணவம் பார்த்தீர்களா? எப்படிப்பட்ட அகம்பாவம் பார்த்தீர்களா? இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் அந்த சினிமா கொத்தரிகளையும் சினிமா கச்சேரிகளையும் அலங்கரிக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய பள்ளி வாயிலை அலங்கரிக்கிற ஒரு கூட்டத்தை உருவாக்கிய தவிர என்ன காரணத்திற்காக வேண்டி நீங்கள் மையத்தை அடக்கம் செய்யக்கூடாது என்று தடுக்கிறீர்கள்? என்ன காரணத்திற்காக வேண்டி இடம் தர மாட்டேன் என்று சொல்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய பள்ளி வாயில்களை அலங்கரித்தது தவிர சமுதாய மக்கள் எல்லாம் தவறான வழியிலே போகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில என்னுடைய வாழ்வை நான் அமைத்துக் கொள்வேன், அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்ட ஒரு வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுப்பேன் என்று சொன்னது தவிர மையத்தை அடக்கம் செய்ய விட மாட்டோம், நாங்கள் எல்லாம் சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள், ஜமாத்துகளிலே பொறுப்பில் இருக்கிறோம் என்றால் அந்த ஆணவத்தினுடைய வெளிப்பாடு தானே இது. அந்த பொறுப்பில் அதிகாரத்தில் இருக்கிற அந்த ஆணவம் தானே இது.
ஆணவக்காரனுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆணவக்காரனை எல்லாம் அல்லாஹ் இந்த உலகத்திலே ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறான். என்ன அதிகாரம்? ஒரு ஜமாத்தை நிர்வகித்து விட்டால் வானளாவிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறதா? அதை கொண்டு நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்வீர்களா? மிகப்பெரிய ஆட்சி வழங்கப்பட்ட ஃபிரௌன் ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டு விட்டான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஃபிரௌனுக்கு வழங்கப்பட்டதை போல ஒரு ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் யாருக்கு வழங்க? ஃபிரௌனுக்கு வழங்கப்பட்டதை போல ஒரு ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு உலகத்தில் கொடுக்கல. அப்படிப்பட்ட ஃபிரௌனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்ட பிறகு என்ன அதிகாரம்? எல்லா அதிகாரமும் அல்லாஹ்வுடைய கைவசம் வருவீர்கள். இந்த உலகத்திலே ஏதோ சில அதிகாரங்கள் உங்களிடத்தில் இருக்கிற காரணத்தினால் ஏகத்துவத்தை சொன்னவர்களை எப்படி எல்லாம் நீங்கள் கொடுமைப்படுத்தினீர்களோ, உலகத்தில் செய்யலாம், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மறுமை நாளிலே வருகிற பொழுது எல்லா ஆட்சியும் எல்லா அதிகாரமும் என்ன ஆகும் என்பதை அல்லாஹ் சொல்கிறார் திருமறை குர்ஆனில். 69வது அத்தியாயத்தினுடைய 25வது வசனம் முதற்கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பட்டியல் போடுகிறார். وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِهِ. இடது கையிலே அவனுடைய பட்டோலை வழங்கப்படுகிற பொழுது அவன் சொல்லுவான், என்னுடைய பட்டோலை எனக்கு தரப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே. வலம் அத்ரி மா ஹிசாபிஹி, என்னுடைய கேள்விகளுக்கு என்னவென்பதை நான் அறிந்து கொள்ளவில்லையே. யா லைத்தஹா கானத்தில் காலியா மா அக்னா அன்னி மாலியா ஹலக அன்னி சுல்தானியா. என்னுடைய செல்வம், என்னுடைய ஆட்சி அதிகாரம் எதுவுமே எனக்கு பயனளிக்கவில்லையே. என்ன அதிகாரம், என்ன ஆட்சி, எதுவுமே பயனளிக்காத அந்த நாளிலே அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? ஹுதூஹு ஃபகுல்லூஹு சும்மல் ஜஹீம ஸல்லு. அவனை பிடித்து கட்டுங்கள், அவனுக்கு விளங்கிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆணை பிறப்பிப்பான் என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். என்ன ஆட்சி, என்ன அதிகாரம், எது இருந்தாலும் அது எதுவுமே உங்களுக்கு அந்த நேரத்திலே பயனளிக்காது. உலகத்தில் உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருந்தால் நீங்கள் ஆட்டம் போடலாம். உலகத்தில் ஆள்பலம் இருந்தால் நீங்கள் ஆட்டம் போடலாம். அல்லாஹ்வுடைய தண்டனை, அல்லாஹ்வுடைய வேதனை இறக்கப்பட்டு விடுமையானால் அந்த மறுமை நாளிலே நீங்கள் தப்பிக்கவே முடியாது. அந்த மறுமை நாள் என்பது அவ்வளவு படு பயங்கரமான நாள். உலகத்தில் உள்ள அனைத்து விதமான விஷயங்களுக்கும் தீர்ப்பளிக்கப்படுகிற மறுமை நாள் அது. எப்படிப்பட்ட நீதிமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், கொம்பில்லாத ஒரு ஆடு, கொம்பு இருக்கிற ஒரு ஆடு, கொம்பில்லாத ஒரு ஆடை அது குத்தி காயப்படுத்தியிருக்கமே ஆனால் அதற்காக வேண்டி மறுமை நாளிலே விசாரணை உண்டு. அப்படிப்பட்ட